19 4 25, 19 6 20. சரிங்களா? 19ங்கிறது வந்து ஆங்கில தேதி, 6ங்கிறது மலையாள தேதி, 20ங்கிறது வந்து இஸ்லாம் மந்த்து தேதி. இப்போது இதை வச்சு தான் கால்குலேஷன் எடுக்கலாம். கால்குலேஷன் வந்து எப்படின்னா, இப்போது ஆங்கில தேதி 19 இப்படி ரிவர்ஸில் 91, 91க்கு 9க்கு 6. சரிங்களா? D board, D board, D board 6, A board 1. அதாவது 19க்கு ரிவர்ஸில் வச்சு 91, 61, 91, 9க்கு வந்து 6ஆம் மாத்திரம் 61. சரிங்களா? அடுத்து பி, அடுத்து சி. பிசி இஸ்லாமுக்கு மலையாளத்துக்கு தேதி 6, இஸ்லாமுக்கு தேதி 20. இந்த 6 + 2 8 இந்த இடத்துல இறங்குது பி போர்டில். சி போர்டு வந்து 6 - 2 4. அதாவது டிஏபிசி 6 1 8 4. நம்ம கணிப்பு. இதை வந்து மொதல் 2 டிஜிட்டு ரிவர்ஸில் வச்சுருக்காங்க, அடுத்த 2 டிஜிட்டு ரிவர்ஸில் வச்சுருக்காங்க. அது மொதல் நாள் இவங்க கொடுத்துருந்தது 7 5 2. ஆனால் இங்கே 9 வச்சுருந்தாங்க, இங்கே 6 வச்சுருந்தாங்க. சரிங்களா? 9 7 5 2, 9 7 5 2 அப்படி வச்சுருந்தாங்க. இங்கே 81 49 கொடுத்துருக்காங்க. நம்ம அங்கே என்ன பார்த்தோம்? 6 1 8 4 பார்த்தோம். இந்த 9க்கு பதில் ஒரு நம்பர் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 814 அப்படியே கொஞ்சம் மாற்றி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 போர்டு இருக்கணும். நம்ம கணக்குப்படி 1 8 4. சரிங்களா? 1 8 4.
அப்படி கொஞ்சம் மாறிச்சுன்னா 148. ஒரு போர்டு டைரெக்டாக இருக்கணும் போது சி போர்டு டைரெக்டாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நம்ம கணக்கில் 184 தான் வருது.